வந்து குடியேறி இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் ரெட்டி மாநாட்டுல ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்க இந்த ஊரு மக்கள், நீங்க குமரி கண்டத்திலிருந்து இங்க வந்தேறி குடின்னு தமிழன்னு சொன்னா இது எவ்வளவு சீண்டல். தமிழன் தன்னுடைய வரலாறை ஆய்வு பண்ணாத்தாலையும் எல்லாம் இந்த டாஸ்மாக்ல போய் முடங்கி இந்த திராவிட கழகத்துக்கு கொடி பிடிக்கிற தொண்டனாவும் மாறி இருப்பான் துணிச்சல்ல தானே. திராவிட தேசியம் தமிழ் தேசியத்துக்கு எவ்வளவு எதிரான நிலையில இருக்குங்கிறத 2009 முள்ளிவாய்க்கால் தான் எங்களுக்கு உணர்த்துது. நீ திராவிடத்தை நம்பாத, தேசியத்தை நம்பாத.
அதே போல அந்த அம்மா கூட்டத்துல பேசும்போது, குமரிக்கண்டம் அழியும் போதே தமிழர்கள் எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க. தெலுங்கர்கள் தான்.
முதல்ல குமரிக்கண்டம்னா என்னன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? குமரிக்கண்டம் அழியும் போது தெலுங்குன்னு ஒரு மொழி பொறுத்ததா? இந்த அம்மாவும் அந்த நாகக்குடி தான். நம்ம எந்த குடியில பிறந்தோமோ அந்த குடி தான். இந்த அம்மா முன்னோரும் அன்னைக்கு தமிழர் தான். தமிழருக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அத்தனை கொடுமைகளுக்கு அடிப்படை காரணம் விஜயநகர அரசு ஆண்ட அந்த ஆட்சி காலம் தான். எப்படி இது பெருமை மிகு ஆட்சிங்கிறாரு? அவங்களுக்கு வேணா அது உயர்வை கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த கல்வெட்டு இருப்பது 2500. இந்த கைப்பற்றிய ஜைனர்கள் தொன்மை தமிழ் எழுத்துக்களை சுண்ணாம்பு சாந்தியிட்டு பூசி மறைத்திருக்கிறார்கள். ஒரு 50-100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வரியில் இருந்தது உதிர்ந்து பழைய தமிழ் எழுத்துக்கள் வெளியே தெரிய ஆரம்பித்தன. ஜைனர்கள் அந்த ஒரு வரியையும் கல்லாலேயோ இல்ல வேற உளியாலேயோ கொத்தி சிதைத்து அந்த எழுத்தை படிக்க முடியாமல் மறைத்து விட்டார்கள். சரி, உங்களுக்கு திருட்டுத்தனம் இல்லைன்னாக்கா ஜைனர்கள் ஏன் தொன்மை தமிழ் எழுத்தை மறைக்க வேண்டும்? ஈழத்துல என்ன நிலையோ அதே நிலை தமிழகத்தில் உள்ள தமிழர்களுக்கு தோன்றி கொண்டிருக்கிறது. குமரிக்கண்டத்திலிருந்து ஆசியா வரைக்கும் விரைவில் இருந்த குடி, குமரிக்கண்ட அழிவுக்கு பின் இந்தியா முழுக்க ஆப்கான், பாகிஸ்தான் வரைக்கும் வாழ்ந்த குடி நாகர்குடி. மொழிவழி தேசிய இனம் பிரிக்கும் பொழுதுதான் உங்க உங்க நிலத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க. எங்களுக்கு விட்ட நிலத்துல இதையும் நீங்க வந்து ஆட்சி செஞ்சா நாங்க எங்க போய் ஆட்சி செய்யறது? எங்களால ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளத்திலேயோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரா வர முடியுமா ஒரு தொகுதியில? அப்ப மலையாள தேசம்னா மலையாளியா இருந்தா ஆள்றான். அப்ப ஏமன்னா தமிழாண்டா மட்டும் போதாது, தமிழ் தேசிய சிந்தனை உள்ள தன்னலமற்ற ஒரு மனித ஆண்டாதான் அது முடியும். அத்தனை கொடுமைகளுக்கு தமிழருக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அத்தனை கொடுமைகளுக்கு அடிப்படை காரணம் விஜயநகர அரசு ஆண்ட அந்த ஆட்சி காலம்தான். எப்படி இது பெருமை மிகு ஆட்சிங்கிறாரு? அவங்களுக்கு வேணா அது பெருமையா இருக்கலாம், அவங்களுக்கு வேணா அது உயர்வை கொடுத்திருக்கலாம். கோயம்புத்தூர்ல இருக்கிற மில்லு ஓனர் எல்லாம் நாங்க தான் அப்படிங்கிறாரு. உண்மைதான். இன்னைக்கு இதான் நாங்களும் அதை தானே சொல்றோம். இப்ப கோவையை நிர்மாணிச்சது நரசிம்ம நாயுடு தான் கோவைங்கிற நகரத்தையே உருவாக்குனாரு. கல்கத்தால வந்து மிஷினரி தந்து பஞ்சு ஆலையெல்லாம் கொண்டாந்தாரு. என்ஆர் தியாகராஜன் வந்து தேனியில வந்து அதே மாதிரி ஆலைகளை உருவாக்கினாரு. அதை தான் நாங்களும் சொல்றோம். மொழி வழி மாநிலம் அவர் அது உங்க ஆட்சிக்கும் பிறகு ஆங்கிலேயன் வந்தான். திரும்பி அவன் வந்து ஆந்திராவில இருந்து ஒரு 10 மாவட்டத்தையும், தமிழ்நாட்டில இருந்த ஒரு 12 மாவட்டம், ஒரியாவில இருந்த ஒரு மாவட்டம், குடகு மாவட்டம், இங்க பாலக்காடு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 25 மாவட்டமா இதுல வந்து மெட்ராஸ் ஸ்டேட்ல வச்சிருந்தான். 56ல மொழிவழி தேசியம் பிரிஞ்சது, தெலுங்கர்கள் தனியா பிரிச்சு போனீங்க. அப்புறம் இன்னைக்கு காலகட்டத்துல வந்து தெலுங்கு மொழி பேசுறவங்கள 2 நாடா ஆக்கினீங்க, தெலுங்கானா ஆந்திரா ரெண்டா ஆக்கினீங்க. இப்ப இங்க வந்தவங்களை உங்களை நின்று அங்க போன்னு சொல்லல. ஏன்னா அது தெலுங்கு மொழி பேசக்கூடிய மாவட்டங்கள் இணைக்கப்பட்டது, அந்த மாவட்டங்கள் பிரிச்சாச்சு. அதே மாதிரி குடகு தமிழர்கள் இருந்தாலும் அதை நம்ம இழந்துட்டோம். இங்க பாலக்காடு இது நம்மளை விட்டு போயிட்டுது. இந்த மாதிரி நிறைய மண்ணை நம்ம இழந்துட்டோம். எல்லை பகுதிகளில் வந்து ஒரு 40,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கிட்ட நம்ம வந்து இழந்துட்டோம். முன்பு இருந்த தமிழர்கள் மண்ணு இல்லை. ஆனா தமிழ் குடிகள்லாம் அன்னைக்கு பிறமொழி மாநிலத்துல போய் உள்ளடங்கி, சித்தூர் மாவட்டம் முழுக்க நம்மளுது, பெங்களூர் நம்மளது, கோலார் தங்கவயல் தமிழர்கள், அங்க இருக்கிற மக்கள் பூர்வீக தமிழ் குடிகள், இங்க இருந்து போனவங்க இல்ல, அது அவங்க சொந்த பூமியிலே அங்க இருக்க, அவங்க ஊரே வந்து பக்கத்து மாநிலத்துல இணைக்கப்பட்டுட்டது. இப்படி போன பிறகாவது இந்த தமிழ்நாட்டுல இன்னைய வரைக்கும் தமிழ ஆட்சி பிடிக்க முடியுதான்னா முடியல. விடுதலை பெறத்துக்கு முன்னாடி நீதி கட்சி ஆட்சியிலையும் முழுக்க 21ல இருந்து 37 வரைக்கும் தெலுங்கர் தான் ஆளுமை செய்றீங்க. அதுக்கும் பிறகு 37ல இருந்து 50 52 வரைக்கும் காங்கிரஸ் கட்சியிலையும் நீங்க தான் ஆளுமை செய்றீங்க. 52ல இருந்து 67 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில மட்டும்தான் தமிழர்கள் வந்து முதலமைச்சரா இருந்து இந்த மண்ணுல ஆட்சி செய்ய முடிஞ்சது. அந்த தமிழர்களுடைய 15 ஆண்டு கால ஆட்சியில தான் 16க்கும் மேற்பட்ட அணைகள், பெரு அணைகள் வந்து தமிழ்நாட்டுல கட்டப்பட்டது காமராஜருடைய அந்த காங்கிரஸ் ஆட்சி காலம். 67ல இருந்து இன்னை வரைக்கும் ஒரு 57 ஆண்டு காலமா திராவிட கட்சி ஆட்சி செய்தது. அது திமுகவா அண்ணா திமுகவா ரெண்டு திராவிட கட்சி. எத்தனை அணை கட்டிருக்கீங்க? உங்களால ஆன தமிழர்களுக்கு பயன் நீங்க எதுவும் செய்ய வேணாம், கேடு செய்யாத இருக்கீங்களா? எவ்வளவு ஆறுகள் இன்னைக்கு வந்து பாலைவனமா போயிருக்கு. ஆறு ஓடை எங்கேயுமே ஒரு கைப்பிடி மண் இல்ல. யார் எடுத்தது இதெல்லாம்? யார் வித்தது இதெல்லாம்? மலை, ஒரு மலையை வைக்கல, எல்லா மலையும் உடைச்சு திட்டீங்க. ஏதாவது சகாய ஐயா பொண்ணு புண்ணியத்துல மதுரையை ஒட்டிய பகுதிகள் பூரா அறுத்த கல்லு, கிரானைட்டுக்கு அறுத்த கல்லு அடுக்கி கொட்டி அப்படியே கிடக்கு, தடை செய்யப்பட்டு தடுத்து நிறுத்திருக்காரு. அது நிக்குது. உங்களுக்கு மதுரையை ஒட்டி உள்ள எண்பெரும் குன்றத்து 8000 அவர் ஏறினர் கழுகம், இது பெரிய புராணத்துல வருது. கூழியன் மதுரை உள்ளான் புறத்துளார் அமணர் சேரும் பாழியும் அருகர் மேவும் பள்ளியும் ஆனையெல்லாம் கீழுற பெயர்த்து போக்கி கிளறொளி தூய்மை செய்தே வாழிய பதியந்தோறும் மங்களம் பொழியச் செய்தார் திருஞான சம்பந்தர். இப்ப அங்க இருக்கிற பாழிகளையும் சமண பள்ளிகளையும் ஜைன பள்ளிகளையும் எல்லாத்தையும் இடிச்சு நிறையவே நாங்க வந்து சதுர்வேதி மங்கலமா ஆக்கிட்டோம் அப்படின்னு அங்க வருது. எந்த தமிழர் இனத்தின் தமிழ்நாட்டின் இருதய பகுதி மதுரை. மதுரையில அழிவுனாக்கா வட தமிழ்நாட்டிற்கெல்லாம் வேடிக்கை பார்த்துன்னு இருக்க முடியாது. அது மதுரையில் தான் அழியுது, நம்மளுக்கு என்னன்ட்டு இருக்க முடியாது. நம்மளுடைய தொன்மை தாயகம், தொன்மை தலைநகரம் மதுரைங்கிறது. சேர அரசு சோழ அரசு உருவாவதுக்கு முன்னாடி வந்தது பாண்டிய அரசு, பண்டைய அரசு, அதனுடைய வழித்தோன்றல் நம்ம முப்பாட்ட நாலாம் பாட்டனுடைய தலைநகர் அது. இன்னைக்கு மதுரையை ஒட்டி மாங்குளம் கல்வெட்டு 2600 ஆண்டு முந்தைய கல்வெட்டு. தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்தது மாங்குளம் கல்வெட்டை சான்று வைத்துதான் இன்னைக்கு அந்த அந்த தகுதியை பெற்றோம். 2500 2500 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி தமிழ் மொழி என்பதற்கு சான்றாக காட்டப்பட்டது மாங்குளம் கல்வெட்டு, மீனாட்சிபுரம். அந்த மாங்குளம் கல்வெட்டிலிருந்து துவங்கி அரிட்டாப்பட்டி வரை கடந்த மார்ச் மாதம் மதுரையை சுற்றி கிட்டத்தட்ட 11 பாழிகளை ஆய்வு செய்துவிட்டு வந்தேன். நான் அரிட்டாப்பட்டிக்கு சென்றிருந்தேன். மாங்குளம் பாழியை ஆய்வு செய்தேன். அழகர் மலை பாழிகளை ஆய்வு செய்தேன். சமண படுக்கைகளை ஆய்வு செய்தேன். தொன்பு ஆசிவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த அப்பகுதி சூலப்படையினுடைய குகையிடி போருக்கு பின்பு கிபி 7ஆம் நூற்றாண்டில் நடந்த அந்த போருக்கு பின்பு ஒரு நூறாண்டு அப்படியே கிடந்து 9ஆம் நூற்றாண்டு வாக்கில் சோழ மன்னர்களாலும் பாண்டிய மன்னர்களாலும் சைவ கோயில்களாக அந்த பள்ளி இருந்த இடங்கள் மாற்றப்பட்டு விட்டன. ஆனா பாழிகள் ஜைனர்களிடம் ஒப்படைக்க விட்டன. நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க சமணர்னா ஜைனர் நினைச்சுக்கிறீங்க, அது இல்ல. ஜைனருங்கிறவங்க மகாவீரரை வழிபட்டுறவங்க, சமணருங்கிறவங்க ஆசிவக பெருந்துறவிய. இப்ப ஆசிவக துறவிகள் இருந்த அந்த இடங்கள் பாழிகள் இன்னைக்கு ஜைனர்கிட்ட இருக்கு. அவன் 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஒவ்வொரு பாழியிலையும் போய் மகாவீரர் சிலையை வடிச்சிட்டு இது என்னதுன்னு அடையாளப்படுத்திக்கினான். அவன் திட்டமிட்டு சோழ பாண்டிய அரசுகள் அவனோட ஒப்பந்தம் போட்டு ஜைன சமயத்தோட இந்த இடத்தெல்லாம் நீங்க எடுத்துக்கங்க, பாழிகளெல்லாம் நீங்க எடுத்துங்க, பள்ளிகளெல்லாம் நான் எடுத்துக்கிறேன்னு பங்கு போட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு ஊடியும் கீழே கோயில் குடி போய் பார்த்தா அதே நிலை, ஒவ்வொரு இடத்துலையும் இந்த நிலை தான். அங்க சுற்றி உள்ள அழகர் மலை புதுக்கோட்டை, கொங்கர் புளியங்குளம், கொங்கர் புளியங்குளத்துல தான் கையை வைக்காத இருக்கு. யானைமலை, கிடாரிப்பட்டி, அரிட்டாப்பட்டியினுடைய மிக முக்கியமான வரலாற்று தரவு என்னன்னாக்கா, இந்த சமய காலகட்டத்துல 8ஆம் நூற்றாண்டுல ஒரு குடவரை சிவன் கோயில் அரிட்டாப்பட்டி அந்த மலைக்குன்றிலே உருவாக்கப்பட்டிருக்கு. இது 8ஆம் நூற்றாண்டு. ஆனா தொன்மையில ஆசிவக பாழி இருந்ததற்கான, ஆசிவர்கள் இருந்ததற்கான தடயம் அந்த மலைக்குன்றிலே கன்னிமார்கள் கோயில் இருக்கின்றன. எங்கே கன்னிமார்கள் கோயிலோ ஐயனார் கோயிலோ கருப்பண்ணசாமி கோயிலோ இருக்கிறது என்றால் அது ஆசிவக பள்ளி இருந்த இடம் என்பதற்கு இப்ப அரிட்டாப்பட்டினுடைய அந்த குன்றின் வடகிழக்கு பகுதி கடைகோடியில் ஒரு பாழி இருக்கிறது, சின்ன பாழி. அது சமணர்கள் இருந்த பாழி. அது 2000-3000 ஆண்டு காலமாக இருந்த இடம். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழில் வடிக்கப்பட்ட கல்வெட்டு மேலே இருக்கிறது. 9ஆம் நூற்றாண்டில் அப்பாழி ஜைனர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் அங்கே மகாவீரர் சிலையை வடித்துவிட்டு அதன் கீழே பாலி மொழியில் எழுதியிருக்கிறார்கள். இது 9ஆம் நூற்றாண்டு. ஆனா அந்த கல்வெட்டு இருப்பது 2500 கிமு 500 ஆண்டு காலத்தில் வெட்டப்பட்டது. இந்த கைப்பற்றிய ஜைனர்கள் தொன்மை தமிழ் எழுத்துக்களை சுண்ணாம்பு சாந்தியிட்டு பூசி மறைத்திருக்கிறார்கள். இது அரிட்டாப்பட்டியில் உள்ள நிலை. அந்த சுண்ணாம்பு சாந்து ஒரு 50-100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வரியில் இருந்தது உதிர்ந்து பழைய தமிழ் எழுத்துக்கள் வெளியே தெரிய ஆரம்பித்தன. இதன் நுட்பம் உணர்ந்த ஜைனர்கள் அந்த ஒரு வரியையும் கல்லாலேயோ இல்ல வேற உளியாலேயோ சிதைத்து, கொத்தி சிதைத்து அந்த எழுத்தை படிக்க முடியாமல் மறைத்து விட்டார்கள். அதன் பின்னர் அடுத்த வரி மீது இருந்த சுண்ணாம்பு சாந்து விழுந்து இப்ப அந்த வரி வெளியே தெரிகிறது. சரி, உங்களுக்கு திருட்டுத்தனம் இல்லைன்னாக்கா ஜைனர்கள் ஏன் தொன்மை தமிழ் எழுத்தை மறைக்க வேண்டும்? இதுக்கு இந்த கேள்விக்கு பதில் வேணும்.
ஆனா
நீங்க இந்த நாள மகாவீரர் சிலை என்னய்யா
மதுரை மாவட்ட ஆட்சியர் பேசும்போது அப்படி எதுவும் நடக்கல, தேவையில்லாம பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
நடக்க கூடாதுங்கிறத நம்ம கேட்கிறோம். நாம வந்து உங்களை நம்ப முடியல. அது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, தூத்துக்குடியில வேதாந்தா நிறுவனத்துக்கு போட்டி போட்டு நிலம் எடுத்து கொடுத்தீங்களா இல்லையா? தாமிர தொழிற்சாலைக்கு அது தடுத்த மக்களை வந்து 10க்கு மேற்பட்ட மக்களை வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கொன்னீங்களா இல்லையா? அந்த அதிமுக ஆட்சியில கொலை நடந்ததுனாக்கா இன்னைய வரைக்கும் திமுக ஆட்சியில அது விசாரிக்கப்பட்டு அந்த தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கா? அப்ப ரெண்டு ஆட்சியும் ஒண்ணும், ரெண்டு ஆட்சியுமே நீங்க தொழில் முதலாளிகளுக்கு சார்பா தான் இருக்கீங்க, மக்களுக்கு ஏரியா தான் இருக்கீங்க, பேருதான் ஆட்சி. இதே அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம், இதற்கான நீதியை வழங்குவோம் என்று சொன்னார்ல. இன்னைய வரைக்கும் அந்த நீதியை தேடி இருக்காரா? எங்க? இந்த அச்சம்தான் வருது. அது வேதாந்தா நிறுவனங்கிறது இந்துஸ்தான் நிறுவனம் ஒரு இனப்படுகொலை நிறுவனம். அது நான் என்னப்ப மண்ணள்ளிட்டீங்க, அட மண்ணு இன்னும் ஒரு 200 ஆண்டு ஒரு 500 ஆண்டு இனிமே அள்ளாத இருந்தா கூட என்னுடைய பேரனுக்கு பேரன் பேரனுக்கு பேரன் ஒரு 10 தலைமுறைக்கு பின்னாடியாவது அந்த ஆத்துல மண்ணால பாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. காட்டை அழிச்சிட்டீங்க. எதிர்காலத்துல மனிதன் காட்டை உருவாக்கலைனாலும் காக்கா குருவி போடுறதுக்கு விதையை போட்டாவது திரும்பியும் அந்த காடு மீள் உருவாக்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் மலைகளை உடைச்சு நொறுக்கிட்டீங்கன்னாக்கா அது மீள் உருவாக்கம் பண்ணுவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? இந்த மலை போவது மட்டுமல்ல, இந்த மலையோடு சேர்ந்து 2000-3000 ஆண்டு தமிழர்களுடைய தமிழ் இனத்தினுடைய தொன்மங்கள், வரலாற்று தொன்மங்களை நீங்க உடைச்சு வாரிட்டீங்கன்னா இப்ப நாளைக்கு எங்களை நாடோடி ஆக்க போறீங்க. ஈழத்துல என்ன நிலையோ அதே நிலை தமிழகத்தில் உள்ள தமிழர்களுக்கு தோன்றி கொண்டிருக்கிறது. நாம் ஆசியா நிலப்பரப்பு முழுக்க வாழ்ந்த ஒரு பெரிய குடி தமிழினம். குமரிக்கண்டத்திலிருந்து ஆசியா வரைக்கும் விரைவில் இருந்த குடி. குமரிக்கண்ட அழிவுக்கு பின் இந்தியா முழுக்க ஆப்கான், பாகிஸ்தான் வரைக்கும் வாழ்ந்த குடி நாகர்குடி. அவருடைய தாய்மொழி தமிழ், நாகர்குடி மொழி, சிந்துவெளி மொழி தமிழ். அப்ப பிராமணர்கள் வருகைக்கு பிறகு சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து வட்டார மொழிகள் தோன்றி பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் உருவாகின்றன. அப்ப தமிழை மட்டுமே பேசக்கூடிய இனம் அந்த குழு சுருங்குகிறது. அப்படியே இப்ப தெக்க இருக்கிற நம்ம மட்டும்தான் அதை பேசிக்கினே இருப்போம். நம்ம உடன் பிறந்த அந்த திராவிட குடியான தெலுங்கர், கன்னடர், மலையாளி, மராத்தியர், பஞ்சாபியர், ராஜஸ்தானியர் எல்லாம் தமிழோடு சமஸ்கிருதத்தை கலந்து ஒரு மொழியை உருவாக்கிக்கினாங்க. அவன் ராஜஸ்தானி பேசுறதுல ராஜஸ்தானிக்காரங்கிறோம். ஆனா அவன் இனத்தால நாகர இனம்தான். ஆனா நம்மளை மட்டும்தான் தமிழன்னு சொல்றோம்னா இன்னைக்கு தமிழை பேசியிருக்கிறது நம்ம மட்டும்தான் பேசியிருக்கிறதால நம்மளை தமிழன்னு சொல்றோம். அப்ப எங்க இருந்து அப்ப கிமு 300 அந்த ஆண்டு காலத்தெல்லாம் விந்துசாத்புர மலை தமிழகத்தினுடைய வட எல்லை, கிமு 3000 இமயமலை வட எல்லை. அப்ப எல்லை சுருங்கிக்கினே வரோம் நம்ம. இப்ப திருமலையும் அப்ப நம்மளை விட்டு போச்சு, சித்தூர் மாவட்டம் போச்சு, பீர்மேடு, தேவிக்குளம், இந்த பக்கம் கேரளாக்காரன் எடுத்துக்கினா பெங்களூரு, கோலாறு, கன்னடர்கிட்ட இழந்துட்டோம். இங்க கச்சத்தீவை இலங்கைக்காரன் புடிங்கினான். இலங்கை நம்மளுடைய பூர்வீக மண்ணை சிங்களவன் வந்து குடியேறினவன் இன்னைக்கு இலங்கையில் இருக்கிற நம்மளுடைய சொந்தங்களை அங்க நாடற்றவன் ஆக்கிட்டான். இப்ப இங்க வந்து வந்து குடியேறி இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், நீ ஆட்சி அதிகாரம், பொருளாதாரம், எல்லாம் வாணிபம் எல்லாத்தையும் கையில வச்சிருக்க, அதோட இருந்தா பரவாயில்ல. ரெட்டி மாநாட்டுல ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்க இந்த ஊரு மக்கள், நீங்க குமரி கண்டத்துல இருந்து இங்க வந்தேறி குடின்னு தமிழன்னு சொன்னா இது எவ்வளவு சீண்டல். இதெல்லாம் தமிழன் சும்மா இருக்கிறதால வர்றது தானே. தமிழன் தன்னுடைய வரலாறை ஆய்வு பண்ணாதாலையும் ஆய்வு பண்ணி மக்கள்கிட்ட கொடுக்காததுலையும் எல்லாம் இந்த டாஸ்மாக்ல போய் முடங்கி இந்த திராவிட கழகத்துக்கு கொடி பிடிக்கிற தொண்டனாவும் மாறி இருப்பான், காலம் பூரா அப்படியே இருப்பாங்கிற துணிச்சல்ல தானே. நான் திராவிடத்துல ஊர்னவன், பெரியார் இயக்கத்துல வந்து என்னுடைய இளமை வயதுல இருந்து 50 வயது வரைக்கும் திராவிடர் கழகத்துல இருந்தவன். அங்கிருந்து வெளியே வந்துதான் பேசுறேன். ஆனாலதான் அந்த வரலாறு பூரா எனக்கு தெரியும். இன்னைக்கு திராவிட கழக தலைமையில இருக்கிற கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், அவங்க சமகாலத்துல நான் பயணிச்சுவாங்க கட்சியில இருந்து. அவங்க வெளியே வரக்குள்ளதான் நான் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தேன். இன்னைக்கு தமிழ் தேசியம், திராவிட தேசியம் தமிழ் தேசியத்துக்கு எவ்வளவு எதிரான நிலையில இருக்குங்கிறத 2009 முள்ளிவாய்க்கால் தான் எங்களுக்கு உணர்த்துது. அதுக்கும் பிறகுதான் நாங்க திராவிடத்தை திரும்பி பார்க்கிறோம். அதுக்குள்ளால அது வரைக்கும் அதுல தான் ஊறி கிடந்தோம். அது உள்ளால்தான் தமிழ் தேசியத்தை தேடி கிடந்தோம். என் போன்றவர்களுடைய நிலை தான்.
முள்ளிவாய்க்கால் தான் எங்களை வந்து முகத்துல அரைஞ்சது. நீ திராவிடத்தை நம்பாத, தேசியத்தை நம்பாத, இது உன்னை கருவ இருக்குது அப்படின்னு முகத்துல அரைஞ்சது முள்ளிவாய்க்கால் நிகழ்வு தான். அந்த 1.5 லட்சம் தமிழின பெரும் படுகொலை தான் எங்களை சிந்திக்க வைத்தது வேறு கோணத்தில்.
அதே போல அந்த அம்மா கூட்டத்துல பேசும்போது குமரிக்கண்டம் அழியும் போதே தமிழர்கள் எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க, தெலுங்கர்கள் தான் இந்த நோக்கு பூர்வீக குடிகள் அப்படிலாம் நிறைய பேசியிருக்காங்களே.
முதல்ல குமரிக்கண்டம்னா என்னன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? குமரிக்கண்டம் அழியும் போது தெலுங்குன்னு ஒரு மொழி பிறந்ததா? இந்த அம்மாவும் அந்த நாகக்குடி தான். நம்ம எந்த குடியில பிறந்தோமோ அந்த குடிதான். இந்த அம்மா முன்னோரும் அன்னைக்கு தமிழர் தான். அந்த புரிதல் அதுக்கு வேணும். அன்னைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தெலுங்கு இல்லை, கன்னடம் இல்லை, மலையாளம் இல்லை. 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலையாளம் இல்லை, எல்லாமே tamil தான். குமரிக்கண்டங்கிறது இன்னைக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் இல்ல நிறைய பேர் நினைக்கிற மாதிரி, புவியியலாளர்கள் நினைக்கிற மாதிரி மடகாஸ்கரையும் இந்தியாவையும் ஆஸ்திரேலியாவையும் மூணையும் இணைச்சு ஒரு முக்கோண கட்டம் போடுவாங்க. அது இல்லை. நான் சொல்ற நிலப்பரப்பெல்லாம் நீங்க முட்டு கூட்டணும். Australia, New Zealand, Indonesia, Burma, Cambodia, India, Ilangai, Andaman Nicobar தீவுகள், மாலத்தீவு, லட்சத்தீவு, மொரிஷியஸ், கம்போடியா, இது எல்லாத்தையும் இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே கீழே கொண்டு போய் தென்னாப்பிரிக்காவினுடைய கீழ்ப்பகுதியில தென்னாப்பிரிக்கா மடகாஸ்கரை ஒட்டி இணைச்சு கொண்டு போய் நிறுத்தினீங்கன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பு கிடைக்கும். அந்த நிலப்பரப்பு தான் குமரிக்கண்டம். அது பெரும் விண்கோளால் தகர்க்கப்பட்டு கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு இந்த மூன்று திசையிலையும் அந்த உடைந்த கண்டத்திட்டுகள் நகர்கின்றன. நகர்ந்து கிழக்கே சென்ற பெரிய மண் திட்டு தான் இன்றைக்கு இருக்கிற ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாம். வடக்கே சென்ற மண் திட்டு தான் இன்னைக்கு இருக்கிற இந்தியா. வடகிழக்குல போனதுதான் Indonesia, Philippines, Andaman Nicobar, Cambodia வரைக்கும், பர்மா கம்போடியா வரைக்கும். இந்தியா இருக்கிற இந்த இந்தியா இல்லை. 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இந்தியா இல்லை. மொரீசியஸ்ல இருந்து இமயமலை வரைக்கும் ஒரு மண் நீண்டு இருந்தது. குமரி கண்ட அழிவுங்கிறது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. பஃறுளி ஆற்றுடன் பன்னெடும் குன்றமும் வடிவேல் எரிந்த வான்பகை பொறாது. வானத்தில் இருந்து முருகன்கை வேல் போன்று உருகொண்டு வந்த ஒரு பெரும் விண் எரிகள். அதை தான் அவன் சொல்றான், வடிவேல் எரிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்னெடுங் குன்றமும் குமரி கோடும் கொடுங்கடல் கொள்க வடதிசை இமயமும் கங்கையும் கொண்டு தென் திசையாண்ட தென்னவன் வாழி. சிலப்பதிகாரம் சொல்லுது. இப்ப எல்லை எங்க சொல்லுது? இமயமலை. கங்கையே எல்லை, கங்கை இமயமலை இது வரைக்கும் வட எல்லை, தமிழகத்தினுடைய வட எல்லை. இப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அப்ப குமரின்னா இந்த குமரி இல்ல, இதுக்கு தக்க நீண்டு இருந்தது.
ஒரு 300-500 மைல் நீண்டு இருந்தது. அப்ப இலங்கையும் இந்தியாவோட இணைஞ்சு இருந்தது. இந்த காலகட்டத்தை தான் அவரு சுற்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு மொரீசியஸ் வரைக்கும் நீண்டு இருந்தது. அங்கதான் ஏழ்பன நாடு, ஏழ்தங்கு நாடு, ஏழ்குன்ற நாடு, 7 7 49, தென்மதுரையை சேர்த்து 50 நாடு இருந்தது. இந்த தென்மதுரைங்கிறது இந்த மதுரை கிடையாது, மொரீசியஸ்ங்கிற தீவு இருக்கு, அந்த தீவு தான் மதுரை, தென்மதுரை. இந்த மொரீசியஸை உங்களுடைய புகைப்படத்துல இருந்து அலைபேசியை எடுத்து நீங்க கூகுள் மேப்பை விரிச்சு அதை படிச்சு பாருங்க. ஆங்கிலத்துல வந்து மௌரி டியூஸ் அப்படின்னு தான் எழுதியிருக்கோம். மதுரை தீவுங்கிறத ஆங்கிலப்படுத்திருப்பான், அப்படியே மௌரி டியூஸ் அப்படின்னு எழுதியிருப்பான். மதுரை தீவு அது, அதுதான் பின்னாடி மொரீசியஸ்னு வந்திருக்கு. இதுதான் தமிழருடைய தென்மதுரை. அப்ப மொரீசியஸ்ல இருந்து இமயமலை வரைக்கும் மண்திட்டு இருந்தது. இதை புரிஞ்சுக்கணும். குமரிக்கண்ட உடைப்புக்கு பிறகு நான் சொல்றது இதுதான் நாவலந்தேயன்னு சொன்ன இடம். இந்த நாவலந்தேயம் கிமு 18,000 ஆண்டுல இருந்து 12,000 ஆண்டு வரைக்கும் 6,000 ஆண்டு காலமா அப்பப்ப கடல் கோள்ல கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வாங்குது. இறுதியா 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெருங்கடல் கோள் ஏற்படுது. அப்ப கூட இலங்கை இந்தியாவோட தான் இருக்கு. கடந்த ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முந்தான வந்த கடல் கோள்ல தான் இலங்கை பிரியுது. அப்ப அங்கிருந்து இமயமலை வரைக்கும் மக்கள் ஏறிட்டாங்க. அந்த 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த கடல் கோள்ல தென் திசையில இருந்த தமிழர்கள் மேற்கு கடற்கரை வழியே சிந்து வழி மெசபடோமியா வரைக்கும் குடியேறாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி மக்கள் இங்க இருந்தாங்கன்னா இங்க இருந்தாங்க. இந்த நாடும் தமிழ்நாடு தான். அது என்னமோ வாங்கி போன பிறகு இங்க தமிழ்நாட்டுல ஓடி அந்த உட்காரல. இங்க இருந்த குடியில அந்த குடியை சேர்ந்தவன் தான் இந்த அம்மாளும். அப்பெல்லாம் மொழி கிடையாது. மொழின்னா tamil மொழி மட்டும்தான், வேற எந்த மொழியும் கிடையாது. அப்ப tamil மொழி பேசுற இனம் ஆசியா முழுக்க பரவி இருந்தது. அக்காலத்துல நமக்கு மெய்யியல் கோட்பாடு ஆசிவகம், ஆசி இயம் பரவிய நிலப்பரப்பு ஆசியா. நீங்க ஆப்கானை போய் பாருங்க, கூகுள் மேப்ல தேடுங்க, ஆப்கான் பகுதியில போய் ஊர் பேரெல்லாம் பாருங்க. வெற்றியூர், ஜெய்ப்பூர், கல்பூர், ஊர் ஊர் ஊருன்னே இருக்கும். மதுரை அங்க இருக்கு, மதுரை இருக்கு ஊரு. அப்படியே பாகிஸ்தான் பகுதியில தேடுங்க, பூரா பார்த்தீங்கன்னா tamil பேரே இருக்கும். அப்ப பூரா தமிழர்கள் tamil மொழி பேசியவர்கள் இருந்த பகுதி. அப்ப tamil மொழி பேசிய நாகர்கள் குடிகள் தான் இந்தியா முழுக்க விரைவி இருந்தாங்க. இந்த அம்மாவும் அந்த குடிதான், நம்மளும் அந்த குடிதான், நாகர்குடிதான். பிற்காலத்துல மொழி வழியா அவங்க ஏற்படுறாங்க. ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இவங்க தமிழ்ல இருந்து தெலுங்கரா மாறுறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க முன்னோர் வந்து தமிழர் தான். அப்ப இதே இன்னொரு காமாட்சி நாயுடு, நாங்க இதுல இருந்தானே வந்தோம், அப்புறம் எங்களுக்கு உரிமையா இல்லைங்க இல்லையாங்கிறாரு. ஒரு அப்பனுக்கு 4 பிள்ளை பிறந்ததுன்னா 4 பிள்ளைமா கல்யாணம் பண்ணிச்சு, 4 பிள்ளைக்கும் இருந்த 4 ஏக்கரையும் பங்கு பிரிச்சு விட்டான், ஆளுக்கு ஒரு ஏக்கரு. அதுல மூத்தவன் வந்து அப்ப ஆத்தாப்பரம் வச்சுன்னு கஞ்சி ஊத்துறான்னா திரும்பி அந்த ஒரு ஏக்கர்ல நீ ஏன்டா நோண்டான்னு தான் நம்ம கேட்கிறோம். மொழி வழி தேசிய இனம் பிரிக்கும் பொழுதுதான் உங்க நிலத்தை நீங்க எடுத்துக்கினீங்க. எங்களுக்கு விட்ட நிலத்துல இதையும் நீங்க வந்து ஆட்சி செஞ்சா நாங்க எங்க போய் ஆட்சி செய்யறது? எங்களால ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளத்திலேயோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரா வர முடியுமா ஒரு தொகுதியில தமிழன் போய் அங்க? அப்ப மற்ற மாநிலத்துக்காரெல்லாம் தெளிவா இருக்கான், அவன் மண்ணா வாழ்றான். இந்த அறிவிப்பு கேரளாவில கொடுக்க முடியுமா? டென்ஷன் எடுக்கிறதுக்கு அரிட்டாப்பட்டி பகுதியில 5000 ஏக்கர் நிலத்தை, அது சுற்றுச்சூழல் காப்புக்காடு, இது காப்புக்காடு, அரிய உயிரினங்கள் வாழக்கூடிய காடு, வரலாற்று தரவுகள் உள்ள பகுதி. அந்த பகுதியில நீங்க வந்து எவன் வீட்டு நிலத்தை எவன் ஏலம் எடுக்கிறவன் யார்கிட்ட கேட்டு ஏலம் எடுக்கிறீங்க? எங்கேயோ அமெரிக்காவில உட்காந்து சேட்டலைட்ல பாட்டு அந்த இடத்துல அந்த பொருள் இருக்குங்கிறா. நீங்க டெல்லியில போய் ஏலம் போடுறீங்க. டெல்லிக்காரனுக்கும் மதுரை மண்ணுக்கும் என்னடா சொந்தம் உங்களுக்கு? என் சொந்தக்காரனா, என் மொழிக்காரனா, என் மண்ணை ஏலம் விட நீ யாரு? இந்த கேள்வி, இந்த புரிதல் நம்மளுக்கு வரணும்ல. இப்ப நம்மள்ட மானமுள்ள ஒரு தமிழருடைய கையில ஆட்சி இருந்ததுனாக்கா மத்திய அரசுக்கு முதல்ல இந்த எண்ணம் வருமா? கேரளா மலைக்காடு உள்ள பகுதி முழுக்க மலைநாடு. கேரளாவில போய் ஒரே ஒரு கல் எடுக்க சொல்லுங்க பாப்போம் மத்திய அரசு தான். விழிஞம் துறைமுகத்துக்கு கன்னியாகுமரியில கல் எடுத்து போறாங்க, கேரளாவில கல் இல்ல. காரணம், அவன் மண்ணா அவன் ஆள்றான், மானமும் சூடு சொரணை உள்ளவனா ஆள்றான். அவன் மலையாள தேசம்னா மலையாளியா இருந்து ஆள்றான். அப்ப ஏன் மண்ண தமிழாண்டா மட்டும் போதாது, தமிழ் தேசிய சிந்தனை உள்ள ஒரு தன்னலமற்ற ஒரு மனித ஆண்டாதான் அது முடியும். இங்கேயும் தமிழனா இருந்து இதுல வந்து கொள்ளை கூட்டுக்காரத உள்ள போய் உட்காந்துட்டாக்க அது வேலைக்கு ஆகாது. அவர் சொல்லும் போதே சொல்லுவாரு, ஐயா சொல்லும் போதே ஓபிஆர்லாம் ஆட்சி செஞ்சாரு. ஓபிஆர் வந்து விதிவிலக்கு. தெலுங்கு முதலமைச்சர்கள் ஆட்சி ஆண்ட நெடுங்காலத்துல நாங்க ஓபிஆரை வந்து விதிவிலக்கு எடுத்துக்கிறோம். அவரை மதிக்கிறோம், ஐயாவை மதிக்கிறோம். அப்பழுக்கற்ற ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஆளணுங்கிறது தான் எங்க நோக்கம். தமிழ் ஆண்டா மட்டும் என்ன, கொள்ளை கொண்ட கருணாநிதி குடும்பத்தோட அதிகமா கொள்ளடிக்கிற ஒரு தமிழ் ஆண்டு என்ன புண்ணியம், பயன் இல்லை. ஓபிஆர் தெலுங்கர் குடியில பிறந்திருக்கலாம், ஆனா தமிழ் சமூகத்துக்காக அர்ப்பணிச்சவர், அரசியல்ல அப்பழுக்க அற்றவர், தான் சொத்த ஊருக்கு கொடுத்தவர். இறுதி காலத்துல வள்ளலார் சபையில வந்து பள்ளியை நடத்தி ஏழை மக்களுக்கு வந்து கல்வியை கொடுத்தவர். அவங்களும் தெலுங்கர் குடிதான், கருணாநிதி குடும்பம் தெலுங்கர் குடிதான், ரெண்டும் ஒன்னா. இன்னைக்கு மில்லு ஓனராகவும் அமைச்சராகவும் வந்து KN Nehru இப்ப திருச்சி ஆண்டுன்னு இருக்காரு, பல கோடிக்கு அதிபதி இருக்காரு. அவரும் ஓபிஆரும் ஒன்னா. இவரு எங்க, அவரு எங்க? இவரு தான் சொத்தை மக்களுக்கு கொடுத்தவர், அங்க மக்கள் சொத்தை தனக்காக்குறவர். நீங்க அப்படி தெலுங்கர்னா எல்லாரையும் ஒரே தட்டுல வச்சு எடை போடாதீங்க. அதுலேயும் மிகச்சிறந்த மாமனிதர்கள் இருக்கிறாங்க, தமிழர்கள் காலங்காலமா போற்றப்பட வேண்டியவர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்டவர் தான் ஐயா ஓபிஆர். நாங்க எல்லாரையும் நாங்க குறை சொல்லல. எங்க மண்ணையும் எங்கள் மக்களையும் அழிக்கிறவங்களையும் வரலாற்று ரீதியான தொலைநோக்கு பார்வையில கேடு செய்கிற ஆட்சியாளர்களையும் ஆளுமையாளர்களையும் தான் நாங்க வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் வந்து நாங்க எதிர்க்கிறோம் ஒழிய ஒட்டுமொத்த தெலுங்கு பேசும் மக்களையோ இல்ல பிற மொழி பேசும் மக்களையோ அல்ல. அவங்க எல்லாம் எங்களுக்கு சொந்தக்காரங்க. எல்லாம் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கணும் உறவா இருக்கு. இந்த அடித்தட்டுல இருக்கிற மக்கள் வந்து உறவு மக்களா இருக்காங்க. அவங்க இனிமே அந்த ஊருக்கு போக முடியாது. ஏன்னா அங்க போனா அவனை தமிழன் தான் சொல்லுவான ஒழிஞ்சு ஒரு கன்னடக்காரன் கர்நாடகாவுக்கு போனாலும், ஒரு சௌராஷ்டிரத்துக்கு மராத்திக்கு போனாலும் அவனை வந்து மராத்தியன்னு ஏத்துக்க மாட்டான், அவன் தமிழன்னு தான் சொல்லுவான். அதனால அவங்க என் ஊர் மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான், எங்களுடைய உறவுகள் தான். நீங்க வந்து உங்களை திட்டம் கொள்ளடிக்கிறவனை திட்டும் போது நீ இன்னும் இருக்கிற பிற மொழியாளர்கள் சமநிலை கீழ்கூடியா இருக்கிறது வசதியற்ற குடிகள்லாம் நீங்க வரிஞ்சு கட்டி ஒன்னா சேர்த்துக்கிறீங்க. அப்படியே இந்த கஸ்தூரி பேசுறதுக்கு எல்லா தெலுங்கரையும் சொல்லிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, குறிப்பிட்ட அந்த அம்மா ஒரு குடும்பத்தை சொல்லுது, நீங்க ஏன் ஒட்டுமொத்த தெலுங்கு குடியை நீங்க சேர்த்து எடுத்துக்கணும் வரிஞ்சு கட்டிக்கின்னு போறீங்க? நிருபர் தான் நோண்டி நோண்டி கேட்கறான், கேஸ் போடுறதுக்கு தான் நோண்டி நோண்டி கேட்கறான், யாரு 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 சொல்றேன்னு. அது வேற வழி இல்லாம குறிப்பிட்ட குடும்பத்தை சொல்றாங்க, அது வழக்கம் போட்டீங்க. அப்ப நீங்க போகும்போது ஒட்டுமொத்த தெலுங்கு குடின்னு சொல்லிட்டாங்க. எங்க ஒட்டுமொத்த குடும்ப தெலுங்கு குடின்னு சொல்றாங்க? அரண்மனை பணிப்பெண்கள்னு சொன்னதுக்கு நீங்க ஒட்டுமொத்த தெலுங்கு குடின்னா ஒட்டுமொத்த தெலுங்கு குடியாதான். இப்ப நான் எத்தனை சொன்னேன், அங்கிருந்து வந்தது எத்தனை தொழில் குடி சொன்னேன், இதெல்லாம் விட்டுட்டீங்க. அரசு குடி வந்தது, படை குடி வந்தது, அமைச்சர் குடி வந்தது, தொழிற்சார் குடிகள் வந்தன, இதெல்லாம் சொன்னோம். அப்படி நாங்க வந்து ஒட்டுமொத்த தமிழ் தேசிய உணர்வாளர்கள்னா உடனே நீங்க பிற மொழி தேசிய இனம் தமிழகத்துல வாழறவங்களுக்கு எதிரானவர்கள்ங்கிற ஒரு பரப்புரையை செய்யாதீங்க. பிற மொழியாளர்களோட அண்ணன் தம்பியா உறவா இருக்கும். குறிப்பா தெலுங்கர்கள்ல ஆளுமை குடியை தவிர மற்றவங்க யாருமே தமிழ் தேசியத்தை எதிர்க்கல. மராத்தியர்கள் எதிர்க்கவே இல்லை. அவங்க எங்களை விட தமிழ் தேசிய சிந்தனையில முன்னணியில இருக்காங்க. பிற மொழியாளர்கள் நிறைய மாநிலத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஆனா உங்களை போல யாருமே எதிர்க்கல. யாரும் ஏன் மண்ணில வந்து உட்காந்து திராவிடம் பேசல, எந்த சௌராஷ்டிரர்களும் திராவிடம் பேசல. இதை வந்து ஐயா கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். இவரு ராதாகிருஷ்ண ஐயா வந்து அவரு சொன்னது அந்த அளவுக்காவது அப்புறம் அவர் குடிப்பெருமையை சொல்லிதான் ஆகணும். வேற அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அரசு மரபுங்கும் போது அதை அவரே பெருமைப்படுத்தி சொல்லலைன்னா யார் சொல்றது? ஆனா அவர் பெருமையா சொன்ன நிறைய செயல்கள் எங்களுக்கு அது அழிவை கொடுத்ததுங்கிறது தான். இவர் சொல்ற சாலை, இவர் கொள்ற கோலம், இவர் கட்டின கோயில் எல்லாமே, இவர் கட்டின பள்ளிக்கூடம், சமஸ்கிருத வேத பள்ளிக்கூடத்தை நீங்க கட்டினீங்க, வேத பாடசாலை சொல்லி கொடுத்தீங்க, எந்த ஊர்ல தமிழ் பள்ளிக்கூடம் கட்டினீங்க சொல்லுங்க பாப்போம். அந்த வகையில தான் பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம். அனைத்து நேயர்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்குகிறேன்.